நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் கோவை மாவட்டத்தில் ஒரு தனியார் தொழிற்சாலையிலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு பற்றின தகவலை பார்த்துடலாம். பன்னாட்டு நிறுவனங்களுக்கு வேலைக்கு ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன வேலைக்காக எடுக்கிறாங்கன்னு முழு தகவல் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தனியார் நிறுவன வேலைவாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ ஃபெயில், அரியர் இருந்தாலும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஆண்கள் மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அனுபவம் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு 3 வேளை உணவு மானிய விலையில் கொடுக்குறாங்க. தங்குமிடம் இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேலை நேரம் காலை 9 மணி முதல் மாலை 5:30 மணி வரைக்கும் வேலை நேரம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே வேலை இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஓவர் டைம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. பகல் ஷிஃப்ட் வேலை மட்டும்தான் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது டே ஷிஃப்ட் வேலைன்னு சொல்லியிருக்காங்க. யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலை வாய்ப்பு பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப்
மற்றும் Facebook குரூப்
குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்
மற்றும் Facebook குரூப்.
நீங்கள் ஒன்றே ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க. குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்கன்னா 16,000 சம்பளம், இஎஸ்ஐ பிஎஃபோட சேர்த்து 16,000 சம்பளம் கொடுக்குறாங்க. இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 7010121954 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வேலை கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து தனியார் நிறுவனத்திலிருந்து கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.